வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இந்த முலாம்பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முலாம்பழமோட தோல் வந்து எப்படி நமக்கு வந்து செடிகளுக்கு உரமாக பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த முலாம்பழம் நமக்கு உடம்புக்கு எப்படி எந்த வகையில் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோடை காலத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முலாம்பழம் அப்புறம் வந்து வாட்டர்மெலன் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த முலாம்பழம் நம்ம சொல்லலாம். இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த முலாம்பழம் வந்து தினமும் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய நோய்கள் வராமல் நம்ம வந்து தடுக்கலாம். இந்த முலாம்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா விட்டமின் ஏ இருக்குது, அப்புறம் vitamin B one, vitamin B six, vitamin C, vitamin K, அப்புறம் அயன் இருக்குது, பொட்டாசியம், மெக்னீசியம், ஃபோலிக் ஆசிட் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நம்ம உடம்புக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே போல தான் அதோட தோலுமே வந்து செடிகளுக்குமே உங்களுக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்கும் நமக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி இந்த பழத்தை எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன உடலுக்கு வந்து நல்லது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னாக்கா உடல் சூட்டை வந்து தணிக்குது. அப்புறம் பித்தம் இருக்கு அப்படின்னாக்கா அது கண் எரிச்சல், கண் புரை, இந்த மாதிரி வந்து கண்ணில் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்க இந்த வெயில் காலத்துல இதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் இப்போ அம்மை வராமல், ஏன்னா ரொம்ப வந்து வெயில தான் உங்களுக்கு நார்மலாக அம்மை வரும் இல்லையா? ஸோ அம்மை வந்து வராமல் இருக்கிறது, ஏன்னா பாடி வந்து கூலாக இருந்தால் உங்களுக்கு வந்து அம்மை வராது. ஸோ அதனால வந்து இதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அம்மை வராது. அம்மை அப்படியே நான் வந்தாலுமே அதோட வந்து நம்ம அந்த வீரியம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு இந்த முலாம் பழத்தை நம்ம வந்து டெய்லி வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வந்து சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க, அது மாதிரி யூரின் வந்து போகாமல் கஷ்டப்படுறவங்க, அந்த கடுப்புலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே இந்த முலாம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னாலே அது எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் ஹை பிபி இருக்கிறவங்க இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, அதை நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து சுகர் இருக்குது அப்படிங்கிற எல்லாருமே வந்து இந்த முலாம்பழத்தை வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நீர் சத்து இருக்குது. ஸோ அது அதிகமாக நார் சத்துமே இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மலச்சிக்கல், இந்த மாதிரி வயிற்று புண், வாய் புண், இது எல்லாமே வந்து இதை எடுத்துக்கும் போது அதெல்லாமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். இல்லை விட்டமின் சி இருக்கிறதுனால இது வந்து கேன்சர் வராமையும் தடுக்கும், வந்தாலுமே அதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் நமக்கு கண்ட்ரோல் பண்றதுக்குமே இது வந்து ஹெல்ப் பண்றது. அதே போல் இப்போ ஸ்கின்ல வந்து இப்போ வெயில் காலத்துல ஸ்கின் டிசீஸ் நமக்கு நிறைய வரும் இல்லையா? நிறைய வந்து வெயிலில் போறதுனால பேச்சஸ் உங்களுக்கு வரும், அப்புறம் வந்து ரெட் ரெட்டாக டாட் டாட்லாம் வரும் இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இதோட தோலை வந்து எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஃபுல்லாக நம்ம வந்து தடவிட்டு வந்தோம் அப்படின்னாலே அது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இது வந்து அதிகமாக வந்து பொட்டாசியம் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து மூளை சோர்வு இருக்குது அப்படின்னாக்கா அதுவுமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஏன்னா நம்ம வெயில போயிட்டு வர ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த விட்டமின் அதிகமாக நிறைந்த இந்த முலாம்பழம் நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதோ அதே போலயே செடிகளுக்குமே அது வந்து ரொம்ப நல்லது. அந்த உரம் வந்து எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ இந்த முலாம்பழம் இருக்கு இல்லையா, அதை நம்ம சாப்பிட்டுட்டு அந்த தோலை வந்து நம்ம எடுத்துருவோம். தோல் அந்த விதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணலாம்னாக்கா கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டுட்டு நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா அதை எடுத்து செடிகளுக்கு நம்ம வந்து உரமாக கொடுக்கலாம். ஸோ இந்த உரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொட்டாசியம் வந்து நிறையா இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னாக்கா செடியோட வேரோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே போல் அயன் சக்தி இருக்கிறதுனால வந்து செடிகள் இலைகள்லாம் உங்களுக்கு வந்து இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து வெயிலோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இலைகள்லாம் பழுத்து கொட்டும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொட்டாது. ஸோ அதை வந்து அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த முலாம்பழம் இருக்குது அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தாராளமாக இதை வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். நல்லா டைலூட் பண்ணிட்டு ஒன்றுக்கு ஒரு பத்து மடங்கு தண்ணியை விட்டு நல்லா டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிக விளைச்சல் நம்ம வந்து செடிகளில் வந்து எடுக்க முடியும்.
இந்த முலாம்பழம்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய வந்து நீர்ச்சத்து நிறையா இருக்குது. அதே போல் நார்ச்சத்துமே நிறையா இருக்குது. ஸோ நீர்ச்சத்து நிறையா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நல்லா வாட்டரை வந்து ரீட்டைன் பண்ணிக்கும், நல்லா தக்க வச்சுக்கும். ஸோ அதனால் செடிகள் வாடாமல் உங்களுக்கு வந்து பாதுகாக்கும். அதனால் நல்லா டைல்யூட் பண்ணி நீங்கள் ரெகுலராக இதுக்கு இந்த செடிக்கு வந்து நீங்கள் தண்ணிக்கு பதிலாக இல்லாட்டி தண்ணியோட கலந்து இதை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கனாலே போதும். நிறைய இந்த வெயில் காலத்துலையும் உங்களால் மாடி தோட்டத்தில் நிறைய விளைச்சல் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட மாடி தோட்டத்தில் தான் நிறைய நான் வந்து காய் வந்து பறிச்சிட்டு இருக்கேன். ஸோ ரெகுலராக இந்த மாதிரி ஒரு உரங்கள் மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விளைச்சல் நம்மளால எடுக்க முடியும். இது வரைக்கும் என்னோட சேனல் Sri Garden Needs வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.